அண்மைச் செய்தி, திண்டுக்கல் வேடச்சந்தூரில் செயல்பட்டு வரும் சட்டவிரோத குவாரியை மூட உத்தரவிடக் கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு. இந்த வழக்கு தொடர்பாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் ஜூலை பதினாறில் நேரில் ஆஜராகி வழக்கு தொடர்பாக விளக்கம் அளிக்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமி வழங்கிட கேட்கலாம். மாரிச்சாமி வணக்கம். இந்த உத்தரவில் இருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன, இந்த வழக்கின் பின்னணி என்ன?
திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படும் சட்டவிரோத மணல் குவாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் சட்டவிரோத குவாரிகள் அதிகாரிகளின் கூட்டு சதியுடன் தொடர்கிறதா என அல்லது வேறு விதமாக ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதுபோக அதிகாரிகளின் இவ்வாறான செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது, இந்த குற்றச்சாட்டுகள் மிகவும் கடுமையானவை என நீதிபதிகள் அதிகாரிகளின் அந்த செயலை சாடியிருக்கின்றனர். அதுபோக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் இந்த வழக்கு தொடர்பாக நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த வழக்கு பின்னணி பார்த்தோமானால் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெயபால் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு பொதுநல வழக்கினை தாக்கல் செய்கிறார். அதில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா பகுதியில் முருகன், முனியப்பன், மாயி, இளங்கோ உள்ளிட்ட ஒன்பது நபர்கள் சட்டவிரோதமாக கனிம வள குவாரிகளை நடத்தி வருகிறார்கள். அது தொடர்பாக திடீர் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுத்து சட்டவிரோத மணல் குவாரிகளை மூட உத்தரவிட வேண்டும் என கேட்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வின் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரிய கிளாட் ஆகியோர் அமர்வு முன்பு வந்த பொழுதுதான் அரசு தரப்பில் ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, தொடர்புடைய இடமும் மூடி சீல் வைக்கப்பட்டிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டது. இதற்கு மனுதாரர் தரப்பில் சட்டவிரோதமாக மணல் எடுப்பது தொடர்ந்து வருவதாக கூறப்பட்டு அதன் தொடர்பான புகைப்படங்களும் தாக்கல் செய்யப்பட்டன. உடனே நீதிபதிகள் இது அதிகாரிகளின் துணையுடன் தான் இந்த நடவடிக்கைகள் செயல்படுகிறது, இந்த சட்டவிரோத செயல் தொடர்கிறது என சந்தேகம் எழுகிறது. ஆகவே திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் ஜூலை பதினாறாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி இது தொடர்பாக விளக்கம் அளிக்க வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.